Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு பெரிய மிராக்கிள் இந்த ருத்ரதாண்டவ பயிற்சியில ஒரு சாய்ராமுக்கு நடந்திருக்குது. கடவுளுடைய அனுக்கிரகங்கள் இருந்தா மட்டும்தான் நம்ம மன உறுதியில கடவுள் ஒரு தடையில்லாத காரியத்தை விதைப்பார். தடையில்லாத காரியத்தை. மன தூய்மை இங்க ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா யாராலையும் கடவுளுடைய உட்பிரவேசத்துல பிரகாசிக்கவே முடியாது. அவருடைய மனதில் குடியிருக்க முடியவே முடியாது. மனசுல எந்த இடத்துலையும் கோபமோ காமமோ ஆணவமோ அகங்காரமோ பொறாமையோ இந்த மாதிரி மோசமான எண்ணங்கள் எங்க ஒரு மனுஷங்கிட்ட இருக்கோ அங்க கடவுள் இருக்கிறதே இல்லை. இதையெல்லாம் தாண்டி நம்ம சிந்திக்கணும். ஏன்னா இந்த உலகம் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடமும் மோசமானது. கேட்டாவே என்ன சொல்றது, அது இன்னும் சொல்லணும்னா ஒமட்டிக்கிட்டு வருதுன்னு சொல்லலாம். ஒமட்டிக்கிட்டு என்ன வரும், வாந்தி வரும்னு சொல்லலாம். ஏன்னா கெட்டதை நாகரிகமாக ஆக்க முயற்சி பண்ணுது, அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்குது. பத்தாவது படிக்கும்போதே பசங்க என்னென்னமோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சிகரெட்டு, குடி, இன்னும் என்னென்ன போதை வஸ்துக்கள் இருக்கோ அது. அடுத்தது இந்த இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் மோசமான படங்களை பார்ப்பது எல்லா இடத்துலையும் இது நடக்குது. இது ஒரு மனுஷனுக்கு பேரழிவை தருது. ரெண்டாவது அவனுடைய எண்ணங்களை அத்தனையும் அழிக்குது. அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல இன்னைக்கு நிறைய சவால்களை சந்திக்க வேண்டிய நிலையில இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னா நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன், ஏகப்பட்ட டைவர்ஷன்ஸ் மைண்டுக்குள்ள இருக்குது. ஒரு பாதையை நோக்கி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணா அந்த பாதையில ஒரு கால் அடி எடுத்து வைக்கிறதுக்கே ஆயிரம் மனசுல மாற்றங்கள் ஏற்படுது. இதை இன்னைக்கு செய்யலாமா, நாளைக்கு செய்யலாமா, இல்லை இன்னொரு நாள் செய்யலாமா அப்படின்னு நாம நல்ல விஷயத்தை உடனுக்குடன் செய்ய முடியறது இல்லை. அப்போ வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லாதவங்க கடவுளுடைய உட்பிரவேசத்துக்குள்ள உட்பகுதியில அவங்களால வரவே முடியாது. தடுத்து நிறுத்தப்படுது கடவுள். பல பேரோட வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நம்ம மனசுல ஏதாவது மோசமான எண்ணங்கள் இருக்குதா? அதுதான் உங்களுக்கு பெரிய தடையா இங்க இருக்குது. அந்த மோசமான எண்ணங்களால உங்களால எந்த விதத்திலையும் வாழ்க்கையில உயர்வு தன்மை பெற முடியவே இல்லை. இந்த உலகம் என்னென்னவோ கற்றுக் கொடுக்கும், இன்னமும் எவ்வளவோ கற்றுக் கொடுக்கும், எவ்வளவோ கற்றுக் கொடுக்கும். இன்னைக்கு நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ரசிக்கிற மாதிரியா இருக்குது. எத்தனை பாலியல் பலாத்காரம், எத்தனை பாலியல் பலாத்காரம் யோசிச்சு பாருங்க. எங்கேயோ நடந்தது, கடைசியில நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டு வரைக்கும் நடந்திருக்குது. நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டு வரைக்கும் வந்திருக்குதுன்னா நம்ம வீட்டுக்கு வர்றது எவ்வளவு நேரம் ஆகும். இதை பெற்றோர்கள் மட்டும் இல்லை, குழந்தைங்களும் கூர்ந்து கவனிக்கணும். அவ குழந்தைங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். அதுதான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம். படிப்பு தேவையே இல்லைங்க. காமராஜர் படித்தா ஆட்சி பண்ணாரு, எம்ஜிஆர் படித்தா ஆட்சி பண்ணாரு, கலைஞர் படித்தா ஆட்சி பண்ணாரு. படிப்பு அதுக்காக படிப்பு வேண்டான்னு சொல்லலை. ஆனால் படிப்பை விட ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாதான் உங்கள் குடும்பம் வரக்கூடிய நாட்களில் அது காப்பாற்றப்படும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்போது பெத்தவங்களே சரியில்லைன்னா பிள்ளைங்கள் எப்படி இருப்பாங்க? அப்போ பெத்தவங்க மறுபடியும் பழைய வாழ்க்கையில் திரும்பி வரணும். பழைய வாழ்க்கைனா நமக்குன்னு ஒரு நல்ல விஷயங்களை ஒரு காலத்தில் செஞ்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி. இப்போல்லாம் நம்மளால் ஃபோன் இல்லாமல் இன்டர்நெட் இல்லாமல் இருக்க முடியல. ஆனால் அப்போ இருந்தோம்ல, அப்போ இருக்கும்போது ஒழுக்கம் இருந்துச்சு. என்னால் அடித்து சொல்ல முடியும், ஒழுக்கம் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவுகளே மோசமான பதிவுகளாக இருக்குது. நியூஸில் ஏதாவது ஒரு விஷயம் ஃப்ளாஷ் நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த முகத்தை வந்து பிளர் பண்ணி ஒரு வீடியோ கொடுக்குறாங்க, திரும்ப திரும்ப பார்க்குறோம். அது மனசை பாதித்த ஒரு விஷயம், ஏன் திரும்ப திரும்ப பார்க்குறோம்? அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா நியூஸ் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஆனால் உடனே கடவுள்கிட்ட பிரார்த்தனை எத்தனை பேர் பண்ணியிருப்பீங்க? கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணவங்க மறுபடியும் அந்த செய்தியை பார்க்க மாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து அந்த செய்தியை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா மனுஷனுடைய வல்காரிட்டி என்ன தெரியுமா? வல்கர் மனுஷன் மனுஷனுடைய மனசுக்குள்ள ஒரு மிருகம் இருப்பான். அந்த மிருகம் அவன் தான் ஆட்டி படைக்கிறான் எல்லாரையும். அதில் ஒரு சுவாரஸ்யம். நம்ம வீட்டுக்கு வந்தால் அது வலி, ஆனால் அடுத்தவன் வீட்டுக்கு வந்தால் அது ஒரு சுவாரஸ்யம். அப்போ ஏன் எதை நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோம், எதை திரும்ப திரும்ப நினைக்கிறோம்? நமக்கு பிடிச்சிருக்கிறதால திரும்ப திரும்ப பார்க்குறோம், திரும்ப திரும்ப பா இது பண்ணுறோம். ஸோ இதை எல்லாமே நம்ம தீவிரமாக யோசிக்கணும். நம்ம மனசில் என்ன குடியிருக்குது? ஒரு மிருகம் குடியிருக்குதா? ஒரு கடவுள் குடியிருக்குதா? அப்போது கடவுள் குடியிருக்குந்தாதான் வாழ்க்கை மேன்மையாகும். மிருகம் குடியிருந்தா வாழ்க்கை சீர்படுத்த, அதாவது சீரழிச்சிடும். நேற்று பதிவில் சொன்னேன்னு நினைக்கிறேன், சீரழிக்கப்பட்ட வாழ்க்கையை சீராக்கிறது தான் நம்ம நோக்கமாக இருக்கணும். நம்ம மனசுல பல எண்ணங்களை திணிச்சு இருக்குது இந்த சொசைட்டி. சொசைட்டி மேலே தப்பு சொல்லவே முடியாது. நீங்கள் தப்பு சொன்னால் ஆண்டாண்டு காலம் அதை தான் சொல்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறுன்னு நினைக்கிறேன், அவர் அந்த காலத்திலேயே உலகம் சரியில்லைன்னு பாடினார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சில் எண்பதில் எனக்கு சரியாக தெரியல, எழுபத்தி நாலு தான் நினைக்கிறேன். எழுபத்தி நாலு அந்த டைமில் தான் எம்ஜிஆருடைய எம்ஜிஆர் சிவாஜிலாம் இருந்தாங்க. அப்போவே அவங்க நம்பிக்கை துரோகத்தை பற்றியும் நிறைய அது நடக்குது இது நடக்குது, சமுதாயத்துக்கு எதிராக பல விஷயங்கள் நடக்குது, இப்போ ஒரு புரட்சியை ஏற்படுத்தி படுத்தினாங்க. எப்போ அதை தாண்டி பாரதியார்லாம் புரட்சியை ஏற்படுத்தினார், பாரதிதாசன் புரட்சியை ஏற்படுத்தினார். ஆனால் அன்னைக்கு இருந்த காலத்தை விட இன்னைக்கு இருந்த காலம் ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ அவங்க அந்த காலத்திலேயே என்ன சொன்னாங்க? எச்சரிக்கையா இருன்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனால் இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய காலம் எப்படி இருக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. ஆள் இல்லாத வீடுன்னு பார்த்தா அந்த இடத்துல வீட்டில் ரெண்டு பேர் இருந்தால் திருடனுங்க போய் கதவை தட்டி கொள்ளடிக்க முயற்சிகள் பண்ணுறாங்க. நிறைய சம்பவங்கள், ஏகப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கவர்மெண்ட் மேலே குறை சொல்கிறதால எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுத்தா என்ன ஆகுறது? நாட்டில் ஒரு பத்து கோடி மக்கள் இருக்காங்கன்னா பத்து கோடி மக்களுக்கும் ஒவ்வொரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுமா? ஸோ அது முடியாது. அது வந்து இந்த எதிர்கட்சிகள் வந்து அதை அரசியல் பண்ணுறதுக்காக. பட் ரியாலிட்டி அது இல்லை. இப்போ கூட அந்த கோயம்புத்தூர் சம்பவத்தில் கூட எல்லாரும் என்ன சொன்னாங்க? போலீஸ் பாதுகாப்பு இல்லை. அப்போ அந்த போலீஸ் அங்கேயே நிற்கணுமா? ஆள் இல்லாத இடத்துல ஏன் சந்திக்கணும்? ஆள் இல்லாத இடத்துல ஏன் சந்திக்கணும்? இதுக்கு என்ன பதில்? இதுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. அந்த ஆண் மேலேயும் தப்பு இருக்குது, பெண் மேலேயும் தப்பு இருக்குது. சீரழிச்சானுங்களே, அவனுங்க போதையில் இருக்கிறானுங்க. போதையில் இருக்கிறவனுங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. அவனுங்க ஒரு மிருகம், மிருகத்துக்கிட்ட போய் மாட்டிக்கணுமா? இதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணுமா? அப்போ வீட்டில் பெற்றவங்க குழந்தைங்களை எந்த லட்சணத்தில் கண்காணிக்கிறாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. குழந்தைங்களுக்கு என்ன அறிவை சொல்லி கொடுத்தாங்க, என்ன புத்தியை சொல்லி கொடுத்தாங்க, என்ன ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க? எதுவும் சொல்லி கொடுக்கல. மாட்டுச்சா குடும்பம்? மாட்டுச்சா? எவ்வளவு வலி அந்த பெண்ணால் இந்த ஜென்மத்தை எப்படி ஓட்டுவாங்க சொல்லுங்க. அப்போ அந்த பெண்ணுக்காவது வந்து தெரிஞ்சிருக்க வேண்டாமா? நாட்டில் எத்தனையோ நடக்குது, நமக்கு ஒரு வாழ்க்கையில் இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன ஆக போகுதுன்னு நினச்சிக்க வேண்டாமா? அப்போ எல்லாருமே தான் காரணம், எல்லாருமே காரணம். ஒட்டுமொத்த டோட்டலாக தலைவர் சொன்ன மாதிரி சிஸ்டமே சரியில்லை, எல்லாத்தையும் மாற்றணும். எல்லா இடத்துலையும் மதுக்கடை வச்சாச்சு, எல்லாம் ஈஸியாக கிடைக்குது. மதுவால் ஒரு மனுஷன் வெறி பிடிச்சவனாக இருக்கான். வெறி பிடிச்சவன் மனிதர்கள் நடமாடக்கூடிய இடத்துல அங்கே என்ன வேலை அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும்? சரி, அந்த பொண்ணு சீரழிஞ்சிருச்சு. இப்போது அந்த காதலன் வந்து கல்யாணம் பண்ணிப்பாரா? கல்யாணம் பண்ணிக்கிட்டா உண்மையிலே நான் வரவேற்கிறேன். ஏன்னா அதுக்கு அது அந்த பொண்ணுக்கு கிடைச்ச ஒரு ஆறுதல், அவ்வளோதான். அது ஆறுதல் தான் சொல்ல முடியும். எதுக்கு சொல்கிறேன்னா, குழந்தைங்களை வளர்க்க வேண்டிய பொறுப்பு கவர்மெண்ட்டுக்கோ அரசியல்வாதிகளுக்கோ கட்சி தலைவர்களுக்கோ இல்லை. ஓகே, நாம தான் நம்ம குழந்தைங்களை கண்மணி போல பாதுகாத்துக்கணும். கல்யாணம் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். அதுக்காக ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அன்பு கொடுக்க மாட்டீங்க. அன்பு கொடுக்காத பெண்களும் ஆண்களும் தான் அதிகமாக இந்த இடத்துல போய் மாட்டுறாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம அம்மா அப்பா பாவம், நம்ம அப்பா அம்மா அப்பா அம்மா எவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு நாம் இப்படி பண்ணக்கூடாதுன்னு எந்த பெண்ணோ எந்த ஆணோ நினைக்குதா, அவங்க அந்த பெற்றோர்கள் வந்து உண்மையிலே சொல்கிற கொடுத்து வைத்தவர்கள், கொடுத்து வைத்தவங்க, நல்லா வளர்த்துருக்கீங்க. உண்மையிலே சொல்ற உங்களுக்கு பெரிய சல்யூட்.
ஆனால் அன்பு இல்லாத இடத்துல தான் பொண்ணும் சரி பையனும் சரி வெளியில் அன்பு எங்கே கிடைக்குதோ அங்கே தேடுறான். அங்கே நிறைய விஷயங்கள் நடக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. இன்னைக்கு உலக சுகாதார மையம் என்ன சொல்லியிருக்குதுன்னா, மூணுல ஒரு பெண், மூன்றில் ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள். அதாவது கணவனும் சேர்த்து தான் சொல்றாங்க, மூணுல ஒன்று. அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்குதுன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால கடவுள் வந்து நமக்கு மனசுல குடியிருக்கணும். அப்போ ஒழுக்கத்தை வளர்க்க முடியும். நீங்க ஒழுக்கமா இருந்தா எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்குதுன்றது மட்டும் நிச்சயம். அப்ப நாம நினைக்கிறோம் கடவுள் விடுதலை அளிக்கணும், பாவத்தின் கட்டுக்களில் இருந்து அகற்றணும். Okay, right, super. எல்லாருக்குமே இந்த தாட் இருக்குது, பாவத்தின் கட்டுக்களில் இருந்து வெளியேறணும், எனக்கு விடுதலை அளிக்கணும், என்னுடைய கர்மா என்னை தாக்கக்கூடாது, என்னுடைய விதி மாற்றணும், எல்லாமே நீங்கள் கடவுள்கிட்ட சொல்றீங்க. ஆனால் அப்படி நடந்துக்கிறீங்களா? யாராவது முழுசா எஸ் நான் நூறு சதவீதம் நடந்துக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. சொல்றவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ உங்க விதியை அழிக்கணும், உங்க கர்மாவை அழிக்கணும், பாவத்தை போக்கணும், பாவத்துல இருந்து விடுதலை அடையணும். அப்போ இதற்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? அதற்கு உண்டான முயற்சி என்ன? அதற்கு உண்டான உழைப்பு என்ன? அதற்கு உண்டான தியாகம் தான் என்ன? முயற்சி, உழைப்பு, தியாகம், இந்த மூணு என்ன செஞ்சீங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. எனக்கு நீங்க சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன், சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த குடும்பம் ஒழுக்கத்துல முதலிடமா இருக்கணும். தன்னுடைய குழந்தைங்களுக்கு அன்பையும் ஊட்டணும், தண்டனையையும் ஊட்டணும். ரெண்டுமே தேவை, ரெண்டுமே இருக்கணும். இப்படிலாம் நீங்க பொறுப்பான அம்மா அப்பாவா இருந்திருக்கீங்களா? உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு பொறுப்பான குழந்தைகளா இருந்திருக்கீங்களா? இந்த சொசைட்டிக்கு நல்ல மனுஷங்களா இருந்திருக்கீங்களா? உழைச்சாதான் முன்னேற முடியும், கடவுளுடைய அருள் வேணும்னு நினைச்சிருக்கீங்களா? இதெல்லாம் நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க அதெல்லாம் நடக்குமா, என்னங்க நீங்க பழைய பஞ்சாங்கம் மாதிரி பேசுறீங்க. அப்படி யாரும் இது வரைக்கும் கேட்டதில்லை. அப்படியும் அந்த எண்ணங்களும் மனசுல வரலாம்.
அந்த பஞ்சாங்கம் தான் இன்னைக்கு எல்லா வேலையையும் சொல்லுது. எத்தனை வருஷம் மழை வருது, எத்தனை வருஷம் வெயில் காய்க்கும் அப்படி. அப்போ எது முக்கியம் அப்படின்றத நாம சூஸ் பண்ணணும். அப்போ நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டை பேசுங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் என்னங்க? நல்ல விஷயத்தை பேச முடியுதா சொல்லுங்க? நல்ல விஷயத்தை பேச முடியுதா? எதையுமே பேச முடியல. எல்லாருமே வந்து ஒரு விதமான ஆத்திரத்தில் இருக்காங்க. இவனை எப்போ முடிக்கலாம், அவனை எப்போ முடிக்கலாம். அதாவது பெரிய தொழிலதிபராக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒரு நடுத்தர வர்க்கமாக கூடிய இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒருத்தவனை வீழ்த்தணும். இப்போ என்ன ஆச்சு, அந்த வன்முறை கலாச்சாரம் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. கணவன் மனைவிக்குள்ளே வன்முறை, மனைவி கணவன் கூட போட்டி போடுறதும், கணவன் மனைவி கூட போட்டி போடுறதும், கணவன் வந்து மனைவிக்கு எந்த இடத்துலையும் சாதிச்சிடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு திரிகிறதும், மனைவி அதே போல திரிகிறதும். இதுக்காக நம்ம படித்தோம். படிக்காம கூட இருந்திருக்கலாம் போல இருக்கு. ஆனால் படித்த உடனே ஈகோயிசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ என்ன பெரிய படிப்பு படிச்சுட்ட, என்னை விட நீ ஜாஸ்தியாக படிச்சுட்ட, இதெல்லாம் இப்போ அந்த வீட்டுக்குள்ளேயே அந்த வன்முறை. அப்போ குழந்தைங்க எதை பார்த்து வளரும்? உங்களை பார்த்து வளரும். அப்போ குழந்தைங்களுக்கு என்ன தோணும்? எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் அப்பா அம்மா சண்டை, மனசில் ரிலாக்ஸே இருக்க மாட்டேங்குது, நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வெளியில் அன்பை தேடுதுங்க. அங்கே ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிடுறான். இதான் நடக்குது. இது ஒன்று தான் நடக்குது. ஸோ வரக்கூடிய வருஷங்கள் எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்கும். நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். வரக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் மோசமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சேஃபாக இருக்கணும், அதுதான் என்னுடைய விருப்பம். இந்த உலகம் தப்பான வழியை தான் கற்றுக் கொடுக்கும். அடுத்தவனுக்கு சாப்பாடு இல்லைனாலும் நீ உன் வயிற்ற காய போடாத, அவன் செத்தே போனாலும் நீ அவனை பற்றி கவலைப்படாத, உனக்கு சோறு கிடைக்குதா நீ சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்ற மாதிரி தான் இந்த உலகம் கற்றுக் கொடுக்கும். அடுத்தவனை அடித்து திங்கணும் அப்படின்ற அதுதான் நல்லது, அதுதான் புத்திசாலித்தனம்னு சொல்லி இந்த உலகம் பேசும். கலியுகம் எப்படி இருக்குன்னா, நல்லவங்க எல்லாம் கெட்டவங்களா மாறுவாங்க, கெட்டவங்க எல்லாம் நல்லவங்களா மாறுவாங்க. பணமும் பதவியும் இருக்கிறவன் தான் கடவுள்ன்ற மாதிரி தான் இந்த உலகம் சொல்லுன்னு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியாச்சு. ஆனால் இன்னைக்கு அதானே இன்னைக்கு அதானே நடக்குது. அதிகாரமும் பணபலமும் இருந்துச்சுன்னா அவன் எவ்வளவு மோசமான மனுஷனா இருந்தாலும் அவன் சொல்றது தான் கடவுளோட வாக்கு மாதிரி. அப்ப இதெல்லாம் நடக்குது. அப்ப நடக்குது, அது நமக்கு தெரியுது. அப்போ தெரியக்கூடிய விஷயத்த கூட நாம் என்ன பண்றோம், தெரியாத மாதிரியே நம்ம இருந்தோம் அப்படின்னா பாதிக்கப்படுறது யாருங்க? நம்ம தானே. யார் பாதிக்கப்படுறா? நீங்க தான் பாதிக்கப்படுறீங்க. உங்க குடும்பம் தான் பாதிக்கப்படுது.
நேற்று கூட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, படிக்கவே மாட்டேன்றான் என் குழந்தை, எப்போ பார்த்தாலும் அந்த கேம்லேயே இருக்கிறான், நல்லா படித்தாதானங்க இது பண்ண முடியும் அப்படின்னு. அப்போது ஒழுக்கம் அந்த அம்மாவுக்கு தெரியல. அப்போது வேலை செய்கிற நேரத்தில் படிக்கிற நேரத்தில் படிக்கணும், விளையாடுற நேரத்தில் விளையாடணும். இது வந்து ஒரு டிசிப்ளின், இது ஒரு செல்ஃப் டிசிப்ளின். அப்போது ஒழுக்கத்தை பற்றி பேசலை, படிக்கலை, மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணலை, படித்தாதானே நல்லா வாழ முடியும்னா படிக்கிறவன் தான் இன்னைக்கு அத்தனை கேடுகட்ட விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். படித்தவன் தான். அதுக்காக படிக்காதவன் செய்யலையான்னு எல்லாமே தான். இப்போ படிச்சிருந்தா வாழ்க்கை உயரணும். ஆனால் ஒழுக்கம் கீழே இருக்குது, கீழே இருக்குது. இதெல்லாம் வாழ்க்கையில் நமக்கு பெரியவங்க இல்லை. கூட்டு குடும்பம் என்னைக்கு செத்து போச்சோ அன்னைக்கே மனுஷனுடைய நல்ல எண்ணமும் செத்து போயிடுச்சு. தாத்தா பாட்டி இருந்தாங்க, இன்னைக்கு எல்லா தாத்தா பாட்டியும் ஆர்பனேஜில் இருக்காங்க. ஃபாரின்ல சம்பாதிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போது என்ன, அவங்க ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நான் வந்து ஃபாரின்ல இருக்கேன்னு சொல்லி பெருமை பேசணும். ஆனால் வீட்டில் அவங்க அம்மா அப்பா வானத்தையும் பூமியையும் பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. ஃபோன் பேசுறதுக்கு கூட பொண்ணுக்கோ பையனுக்கோ நேரம் இருக்காது. அதுக்காக நேரத்தை செலவு பண்ணலை. இதே நிலைமை உங்கள் குழந்தைங்களும் பார்க்குறாங்க. அவங்க இதை விட மோசமாக உங்களுக்கு வலியை கொடுப்பாங்க. வலியை கொடுக்கும்போது உங்கள் அம்மா அப்பா உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னா அவங்களுக்கு வயசாயிடும்ல. உங்களுக்கு அறுபதுல தான் அவங்களுக்கு புத்தி வரும். இப்படி ஒரு விஷயம் நம்ம அம்மா அப்பா அப்படி தானே கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. அப்போ நீங்கள் அழுது என்ன புண்ணியம்? முடிஞ்ச நம்மளாம் என்ன தெரியுமா பண்ண தெரியும்? ஒரே ஒரு சாதனை படித்த மாதிரி நம்ம அழு கஷ்டத்தை நினச்சி அழுவோம். நான் இப்படி ஃபீல் பண்ணிட்டேன். ஏன் அறிவோடு இருக்கும்போது உனக்கு தெரியல? அறிவு வயசானதுக்கு அப்புறம் தான் அறிவு வருது. அப்போ அந்த அறிவு ஒளிஞ்சிட்டு இருந்ததா? அப்போ பண ஆசையும் ஒரு உயர்ந்த இடத்துல உட்காரணும் குழந்தைங்கள அந்த ஆசையும் உட்காந்துருந்தேன். குழந்தை உங்கள் குழந்தைங்க கொடுத்தாங்க பாருங்க ரிவீட்டு செம. உண்மையிலே சொல்கிறேன், நான் இதை ஆதரிக்கிறேங்க, நிஜமாக சொல்கிறேன், நான் ஆதரிக்கிறேன். என் குழந்தைங்க என்ன இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னா, நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணீங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணீங்களோ அதை உங்கள் குழந்தைங்க உங்களுக்கு பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் வருத்தப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது எண்பது சதவீதம் இப்படி தான். மீதி இருபது சதவீதம் வந்து உண்மையிலே கர்ம வினைகளால் பாதிக்கப்பட்டவங்க. அது போன ஜென்மத்தில் அந்த தப்பு நடந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜென்மத்தில் நடக்கிறவங்களுக்கு இந்த அழுகை நிச்சயமாக தேவை தான். ஓடு நாற்பது வயசுல நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறோம், ஐம்பதுலையும் நினைப்போம். அறுபதை தாண்டி வேலையை விட்டு தூக்கிட்டானுங்கன்னா தான் தெரியும். அப்போ தான் புத்தி தெரியும். அப்பா என்னோட அம்மா, என்னோட அப்பா, ஏன் அப்போ இத்தனை நாள் ஏன் தெரியல?
அப்போ இத்தனை நாள் ஏன் தெரியலன்னா நீ அந்த இடத்துக்கே வரல. நீ காசை சம்பாதிக்கிறதுலையும் உன் குழந்தைங்க பெரிய படிப்பை படிக்க வைக்கிறதுலையும் ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருந்த. கொஞ்சம் நில்லு, நிதானி, அதுக்கப்புறமா யோசி. யோசிச்சதுக்கப்புறம் நீ முடிவு பண்ண. அப்போதான் எல்லா விஷயமும் தெரியும். நீங்கள் குழந்தைங்க கிட்ட எவ்வளவு நேரம் அன்பாக இருந்தீங்க, எவ்வளவு நேரம் பாசமாக இருந்தீங்க. இதில் நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை நான் வந்து ஒர்க்கு பண்ணக்கூடிய விமனு, ஸோ என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நான் வேலைக்கு போகலைன்னா என்னோடய குழந்தைங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உட்காந்து பேசலைனாலும் உங்கள் குழந்தைய காப்பாற்ற முடியாது. உங்கள் குழந்தைய நீங்கள் தப்பாக வளர்க்குறீங்கன்னு அர்த்தம். அப்போது ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம வந்து ஒன்று சம்பாதிக்கிறதுல ஏற்றுக்கிட்டால் குழந்தைய பார்த்துக்கிறதுல விட்டுறோம், குழந்தைய பார்த்துக்கிட்டா சம்பாதிக்கிறதுல விட்டுறோம். ரெண்டுத்துலையுமே ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கோங்களேன். உங்கள் கஷ்ட நஷ்டத்தை சொல்லுங்களேன் குழந்தைங்ககிட்ட. அப்படியே இந்த உலகத்தை பற்றி லைட்டாக ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்களேன். இப்படிலாம் நடக்குது அப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லலாம்ல. இங்கே எத்தனையோ பேர் வந்து ஒரு நிறைய காலேஜ் ஸ்கூல் படிக்கிற பசங்கெல்லாம் என்கிட்ட பேசுகிறாங்க, அண்ணா இப்படி இருக்குது. பொண்ணுங்களும் அண்ணா இப்படி இருக்குண்ணா. காலேஜ் படிக்கிற ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிற ஒரு ஃபைனல் இயர் பொண்ணு, அந்த பொண்ணு எப்பயுமே நான் எனக்கு எப்படியாவது நான் உங்களுக்கு ஒரு ஆடியோ கொடுத்தா ரிப்ளை மட்டும் பண்ணிவிடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு. அப்போது அந் நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லணும். கேட்கக்கூடிய மனசு இருக்கணுன்றீங்களா? நம்ம தான் உருவாக்கணும். அப்போ ஏதோ ஒரு வழியில் குழந்தைங்க இருக்கிறாங்க, அந்த அந்த வலிக்கு மருந்து தான் வெளியில் தேடுறாங்க. சரியா? வலி இல்லாத குழந்தை மருந்து தேவையில்லை, வலி இருக்கிற குழந்தைக்கு தான் மருந்து தேவை. அப்போது நீங்கள் நினைக்கிறீங்க, என் குழந்தைய நல்லா தானே பார்த்துக்கிறேன், ரொம்ப ஹை லெவலில் தானே வச்சு பார்த்துக்கிறேன், நல்ல ஒரு பின்புலத்தை அமைச்சு கொடுத்துருக்க, எங்கள் அப்பா அம்மா கூட இப்படி எனக்கு அமைச்சு கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லி வெட்டி கௌரவத்தை பேசிகிட்டு இருக்கோம். வெட்டியாக பேசுகிறோம், பெருமையாக பேசுகிறோம். ஆனால் அந்த பெருமை தான் கடைசியில் தலை குனிவை ஏற்படுத்துது. இப்படி பண்ணிட்டாலே என் பொண்ணுக்கு நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தனே. இது ஒரு பெரிய லாஜிக்குங்க. இங்கே ஒருத்தங்க இருக்கிறாங்க எனக்கு தெரியும். அவர் அவர் வந்து என் ஒரு சொல்கிறாங்க, ஒரு சாய்ராம் சொல்கிறாங்க, என்னோட கணவர் வந்து என் பசங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க, ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னு. நான் கேட்டேன், சார் இந்த அறிவு ஒழுக்கத்தை பற்றிலாம் சொல்லி கொடுக்குறாங்களான்னு. ஏன்னா பொருள் வாங்கி கொடுத்து குழந்தைங்களை அன்பை காட்டுறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். இது வந்து சுத்தமான ஒரு முட்டாள்கள் செய்ய வேண்டியது. அதை தான் நிறைய முட்டாள்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டா குழந்தைங்களுக்கு அன்பு வந்துருமா? இது எந்த பைத்தியக்காரன் சொன்னது? அப்போது அப்பாவையும் அம்மாவையும் ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி தான் நினைப்பாங்க. ஏடிஎம் மிஷினுக்கு மனசு இருக்குதா? ஒரு ஏழை போயிட்டு ஏடிஎம் மிஷினே எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, கொஞ்சம் காசு கொடுத்துட்றியா, நான் ஏதாவது ஒரு கார்டை போடுறேன், காசு கொடுக்குறியாடா, அது கொடுக்குமா? அது மிஷின், அது சாஃப்ட்வேர். அப்படி அப்போது மனுஷன் ஏடிஎம் மிஷினை விட மோசமான மிஷினாக மாறிட்டான்.
அப்போ அன்பை கொடுத்துறியா? நீ பொருளை கொடுக்கறதுக்கு பதிலாக அன்பை கொடு. நீ அப்போ உனக்கு வந்து ஒன்றா உங்கள் அம்மா அப்பா எப்படி வளர்த்தாங்க அது மாதிரி நீ வளர்ந்துட்ட, நீ அது மாதிரி வளர்க்குற. உன் குழந்தையும் அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை அப்படி தான் வளரும். இதுதான் உன்னோட வாரிசை வந்து உருவாக்குற லட்சணம். அப்போ நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம பார்க்குறது எல்லாம் பார்க்குறோம், தெளிவாக பார்க்குறோம். அங்கே சம்பவம் நடந்திருக்குது, அங்கே ஒரு குழந்தை இப்படி மாட்டிக்கிச்சு, இங்கே ஒரு பையன் இப்படி மாட்டிக்கிட்டான், இங்கே ஒரு பொண்ணு இப்படி மாட்டிக்கிச்சு, எல்லாம் மாட்டிக்கிச்சு. உனக்கு அதில் படித்ததில் என்ன அறிவு உனக்கு வந்தது? இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனும் கையுமா இருக்கியே, அந்த படித்ததால் என்ன அறிவு உனக்கு வந்தது? அப்போ நம்ம குழந்தைய எப்படி வளர்க்குறோன்னு என்னைக்காவது நீ நினச்சியா? இல்லை இதில் வர பெருமையாக வர சொல்லுவேன், இல்லை இல்லை நான் தான் எல்லாம் வாங்கி கொடுக்குறேனே, என் குழந்தை என்னை விட்டு எங்கேயும் போவேன். நீ வாங்கி உன்னை விட இன்னொருத்தன் வாங்கி கொடுத்தானா உன் குழந்தை அவன் சொல்கிறத கேட்கும். அப்போது ஏடிஎம் மிஷினாக தான் இருக்கணும் ஆசையா? ஒரு நல்ல தகப்பனா நல்ல தாயா இரு உன் குழந்தைக்கு. உன் குழந்தைங்க கிட்ட ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கு. நீ வாங்கி கொடுக்கலனாலும் அந்த குழந்தை உன் மேலே அன்பா பாசமாக இருக்கணும். அதுதான் நல்ல அப்பனுக்கும் நல்ல அம்மாவுக்கும் பெருமை. அதை விட்டுட்டு வந்து உக்காந்துக்கிட்டு நான் என்ன பண்ணலை, என்ன செய்யலை, நான் வசதி ஏற்படுத்தலையா? வசதி ஏற்படுத்த ஏற்படுத்த குழந்தைக்கு இன்னும் வசதி அதிகமாக காட்டிட்டு தான் இருக்கும். அப்பா நம்ம அப்பா பாரு, ஒரு குடிசையில் இருந்தபோது குடிசையில் இருந்தால் கூட என் அப்பா பாரு என்னை சாப்பிட சொல்கிறாரு, உனக்கு என்ன எனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. இப்போ வரைக்கும் என்னுடைய எல்லா பிரச்சனையும் எங்கள் அப்பாவுக்கு தெரியும். இப்படி எந்த குழந்தையாவது உங்களை நினைக்குதா? இன்றைக்கி நீங்கள் கேட்டு பாருங்களேன் உங்கள் குழந்தைங்க கிட்ட, அம்மா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதாம்மா, சொல்லுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போது குழந்தையோட வளர்ப்பில் கொஞ்சம் அதிகம் கவனத்தை வையுங்க. குழந்தையோட வளர்ப்பு ரொம்ப முக்கியம். எத்தனையோ பேர் இதோ இன்னைக்கு கூட ஒரு ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு வந்து சூசைடு, ஸ்கூல் டீச்சர்ஸ் கொடுத்த ப்ரெஷர். அப்போது குழந்தைகிட்ட என்னம்மா பிரச்சனையா? ஆமாம் ஆமாம்மா ஸ்கூலில் பிரச்சனைம்மா, இது மாதிரி என்னை ரொம்ப படிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு பெற்றவங்க கிட்ட சொல்லியிருந்தா பெற்றவங்க ஸ்கூலில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம தான் வந்து நல்லா படி நல்லா படி நல்லா படித்தா தான் சம்பாதிக்க முடியும்னு இந்த பக்கம் ப்ரெஷர் பண்ணுறோம். ஸ்கூலில் இருக்கிற டீச்சருங்க அங்கே ப்ரெஷர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அது ஒரு வியாபாரம். ஏன்னா ஸ்கூல் எல்லாமே சென்டம் காட்டணும், அப்போ தான் வந்து ஸ்கூ ஸ்கூலில் இருக்கிற டீச்சருக்கு வந்து ப்ரொமோஷனு. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஒன்பதாவது படிக்கிற குழந்தை செத்து போயிடுச்சு சூசைட் பண்ணி. எங்கள் சோசியல் மீடியாவில் வரதெல்லாம் அறிவுபூர்வமாக எடுத்துக்கணும். அச்சுச்சோ அப்படின்னு சொல்லி அதை ஷேர் பண்ணுறதுல வந்து அது சுத்தமான பைத்தியகாரத்தனம், அறிவு கெட்டத்தனம். அதை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா நமக்கு மனசு கடவுள் சொல்லுவான், கடவுள் இல்லை ஒரு ஒரு ஏதோ ஒரு சக்தி ஒன்று சொல்லும், ஓ உனக்கு இதுதான் பிடிக்குதா, சரி அதே மாதிரி உன் குடும்பத்திலே நடத்தி காட்டிடுறேன் அப்படின்னு சொல்லுமா.
அதனால தான் சொல்கிறேன், நெகட்டிவிட்டி இருக்கக்கூடிய இடத்துல பேசக்கூடாது, பழகக்கூடாது சொன்னது சுவாமி விவேகானந்தர். ஆனால் இன்றைக்கி நம்ம நெகட்டிவாகவே மாறிட்டோம். கையில் ஃபோனுன்னு ஒன்று இருக்குது, full and negative, full and full negative. Anbe Sai ஆடியோவை கேட்கறதுக்கு நேரம் கிடையாது. ஆனால் மற்ற நெகட்டிவ் விஷயத்தை பார்க்கறதுக்கு மக்கள் பரபரப்பாக இருப்பாங்க. அதாவது என் சேனலாக பார்க்கணுன்றதெல்லாம் நான் சொல்லலைப்பா, அப்படிலாம் நான் சொல்லலை. இது மாதிரி எத்தனையோ சேனல்ஸ் வருது, அதையே பார்க்கறதுக்கு மனசு இல்லை. எங்கேயோ வெட்டி கொலை பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார், இதுக்கு நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கமே, இதுதான் வாழ்க்கையா? நல்லா யோசித்து பார்த்து முடிவு பண்ணுங்க. என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சாதான் கடவுள் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.